Hello, praise Lord. நல்லா இருக்கிறீங்களா? இந்த நாளில் கூட ஆண்டவருடைய வசனத்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்றாம் அதிகாரத்தில் மூன்றாம் வசனத்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் உன்னை தப்புவிப்பார் சங்கீதக்காரன் சொல்லுகிறார். இந்த நாளில் கூட அந்த சங்கீதம் முழுவதும் பார்க்கும்பொழுது வாக்குத்தத்தமான வசனங்கள் அதெல்லாம், நான் உன்னை வெளியிலே போகும்போதும் உன்னை போகும்போதும் காப்பேன், வரும்போதும் காப்பேன், வீட்டிலே இருக்கும்போதும் காப்பேன், கொள்ளை நோய் வராமல் காப்பேன், பகலில் வெயிலாகிலும் இரவில நிலவாகிலும் இயற்கை சீற்றங்கள் உன்னை சேதப்படுத்தாது, கொள்ளை நோய்கள் உன்னை அணுகாது, மிருக ஜீவன்கள் விஷப்பூச்சிகள் உன்னை நெருங்காது, நீ கீழே விழமாட்டாய், நீடித்த நாட்களாய் இருப்பாய் என்று சொல்லி அநேக வாக்குத்தத்த வசனங்களை ஆண்டவர் இந்த தொண்ணூற்றி ஒன்றாம் சங்கீதத்தில் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதற்கெல்லாம் மூல காரணம் என்னவென்றால், உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான் அப்படிங்கும்போது, ஆண்டவருடைய ஆண்டவரை தேடுகிற, ஆண்டவரை ஆராதிக்கிற, ஆண்டவரை மகிமைப்படுத்துகிற ஒவ்வொரு பிள்ளைகளும் யாருடைய மறைவிலே இருக்கிறார்கள்? உன்னதமானவரின் மறைவிலே இருக்கிறார்கள். அங்கே மறைவில் இருக்கிற போது அவர்களை இளைப்பாறுவார்கள். சர்வ வல்லவர் அவர்களை இளைப்பாற செய்வார் என்கிறது தான் இந்த சங்கீதத்தினுடைய முக்கியமான சாராம்சமாக இருக்கிறது. அது மாத்திரம் தான் அதை அதில் தான் கீழே பார்க்கும்போது மூணாம் வசனத்தில், அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் உன்னை தப்புவிப்பார். இந்த நாளில் கூட அவன் வேடனுடைய வேடன், நமக்கு வேடன் யார் என்று பார்க்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எதிரிகள் இருப்பாங்க. அந்த நம்முடைய எதிரி நம்மை அழிக்கத்தான் பார்ப்பானே ஒழிய வாழ வைக்க மாட்டான் என்று பார்க்கிறோம். அந்த மாதிரி இந்த நாளில் கூட நமக்கு எதிரி யார் என்றால் பிசாசு. இந்த வேடன் நமக்கு கண்ணி வைக்கிறவன், நமக்கு விரோதமாக அம்பு எய்கிறவன், நமக்கு விரோதமாய் தீங்கு நினைக்கிறவன் யார் என்றால் பிசாசு என்று பார்க்கிறோம். ஆகவே அவனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் நம்மை தப்புவிக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நாளில் கூட நம்முடைய ஆண்டவருடைய நிழலில் நாம் அடைக்கலம் புகும்போது, அவருடைய நிழலில் நாம் தங்கும்போது, அவர் நம்முடைய எதிரியை நம்மை பாதுகாத்து, நம்மை நம்மை சுற்றிலும் எதிரி சுத்தலாம். ஆனால் ஆண்டவர் என்னவாக இருக்கிறார்? தாய் பறவை போல இருக்கிறார். அங்கே நாம தாய் குஞ்சுகளாக இருக்கிறோம். எப்போது இந்த தாய் எச்சரிக்கும் போது கொர் அப்படிங்கும்போது எதிரி வந்துட்டான்னு அந்த அம்மா தாய் பறவை சொல்லும்போது எந்த அளவுக்கு எவ்வளவு தூரம் குஞ்சுகள் மேய்ந்து கொண்டிருந்தாலும் தாய் பறவையினுடைய சத்தத்துக்கு செவி கொடுத்து எப்போது வந்து தன்னுடைய தாயினுடைய இறகுக்குள்ளே புகுந்து கொள்கிறதோ அந்த குஞ்சுகள் குஞ்சுகளை சுற்றிலும் அங்கே பார்க்கும் பொழுது பாதுகாப்பு ஏற்படுகிறதா இருக்கிறது. அதுக்கு அதுக்கு அடைக்கலம், அதுக்கு தாயை தவிர தாயை மீறித்தான் எந்த ஆபத்தும் வரும். ஆகவே தாயெல்லாம் பார்த்துக்கொள்ளும் என்று சொல்லி குஞ்சுகள் அதனுடைய போய் சட்டைகளுக்குள்ளே போய் அப்படியே அண்டிக்கொள்ளும் என்று பார்க்கிறோம். அதே போல் நாமும் கூட ஆண்டவருடைய சட்டைகளுக்குள்ளே நாம் அண்டிக் கொள்ளும் போது நமக்கு விரோதமாக எழும்புகிறதான சத்ருவினுடைய எல்லா கண்ணிகளையும் ஆண்டவர் நமக்கு முன்பாக அவர் எத்தனையோ கண்ணிகள் இருந்தாலும் நான் சொ ஆண்டவர் சொல்கிறார், அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் உன்னை தப்பு வைப்பார் என்று சொல்லி ஆகவே ஆண்டவர் அந்த வேடனுடைய கண்ணிக்கு நம்மை தப்புவிக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். கொள்ளை நோயிலிருந்து நம்மை விடுதலையாக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். ஆகவே ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், என்னுடைய சட்டைகளுக்குள்ளே நீ அடைக்கலம் புகுந்து கொள், என்னுடைய மறைவிலே வந்து அண்டிக்கொள், என்னுடைய நிழலிலே நீ வந்து தங்கிக்கொள், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன், நான் உனக்கு பாதுகாப்பை தருவேன், நான் உனக்கு ஆசீர்வாதத்தை தருவேன். எதுவும் உன்னை சேதப்படுத்தாது, இயற்கையை சேதப்படுத்தாது, மிருக ஜீவன்கள் சேதப்படுத்தாது, நீயும் கீழே விழமாட்டாய், உனக்கு நீடித்த நாட்களை தருவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த நாளில் கூட ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். எந்த வேடன் நம்மை ஒன்றும் செய்ய முடியாது. இந்த பாழாக்கும் கொள்ளை நோய் உன்னை உங்களை என்னையும் ஒன்றும் செய்யாது. ஏனென்றால் உன்னதமானவராகிய கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். அவருடைய மறைவிலே நாம் இருக்கிறோம். அவர் நம்மை பாதுகாத்து வழிநடத்த வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். பயப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். ஆண்டவரே, நீர் எனக்கு துணையாக இருக்கிறீர், நான் உம்மை நான் அடைக்கலமாய் கொண்டுள்ளேன். நீர் எனக்கு எனக்கு ஆதரவாய் இருக்கிறீர், எனக்கு மறைவிடமாய் இருக்கிறீர், எனக்கு கோட்டையாய் இருக்கிறீர், எனக்கு கேடகமாய் இருக்கிறீர் என்று சொல்லி ஆண்டவரிடத்துல விசுவாச அறிக்கையிடுவோம், நம்பிக்கையோடு அறிக்கையிடுவோம், பிரார்த்தனை செய்வோம். எங்கள் அன்பை நேசிக்கிறதான பரலோகத்தின் தந்தை, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளில் கூட ஆண்டவரே, நீர் கொடுத்த வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எங்களுக்கு விரோதமாக எழும்புகிறதான எல்லா விதமான பிசாசின் கிரியைகள், எல்லா கண்ணிகளுக்கு எங்களை தப்புவிக்கிற தேவன் ஆண்டவரே, பாழாக்கும் கொலை நோய்க்கு எங்களை தப்புவிக்கிற தேவனாக இருக்கிறபடியாக நன்றி செலுத்துகிறோம். அதே போல் நாங்கள் உம்முடைய செட்டைகளின் மறைவிலே, உம்முடைய மறைவிலே ஆண்டவரே, உம்முடைய தஞ்சம் புகுந்து கொள்ளுகிறோம் ராஜா. நீர் எங்களை பாதுகாத்து வழிநடத்தின இது இதுவரைக்கும் பாதுகாத்து வழிநடத்தினது போல இனிமேல் எங்களை பாதுகாத்து வழிநடத்துங்க. எல்லா தீமைகளையும் மீட்டு தொண்ணூற்றி ஒன்றாம் சங்கீதத்தில் உள்ள அத்தனை ஆசீர்வாதங்களையும் எங்களுக்கு கொடுப்பீராக ராஜா. இந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றையும் உம்முடைய கரம் கூட இருந்து பெரிய காரியத்தை செய்து நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும். எங்களுக்கு காப்பாற்ற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் நமக்கு அடைக்கலமாயிருக்கிறார், கோட்டையாக இருக்கிறார், அவர் இரட்சணிய கொம்பாக இருக்கிறார், உயர்ந்த அடைக்கலமாக இருக்கிறார். அவர் நம்மை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கு நம்மை தப்பி வைத்து வழிநடத்த வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார்.